ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுடைய DeepuHarry. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஒரு சாமந்தி செடி இருந்தது. அது ஒரு சின்ன வீடியோவாக போன ஈடு போட்டிருந்தேன். அதில் நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ரொம்ப அழகாக நிறைய பூத்துருக்கு. இன்றைக்கி பூத்தது உண்மையாலேயே பெருமாளுக்காக நினைக்கிறேன். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதேசி இல்லை, அதனால நம்ம வீட்டில் இருக்க பூவெல்லாம் பிரித்து சாமிக்கு கட்டி எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்ட்டு. பர்பிள் கலர் அழகாக இருக்கா? இன்றைக்கி இந்த பூலாம் நம்ம வீட்டில் இருந்து நம்ம கையால் கட்டி இன்றைக்கி சாமிக்கு போக போகுது. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சீக்கிரம் பூ கட்டி சாமிக்கு எடுத்துகிட்டு போய் சாத்திட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு முழம் வரும் போல இருக்குது. நல்லா அடர்த்தியாக கட்டி சாமிக்கு எடுத்துகிட்டு போய் போட்டு வரலாம். நம்ம வீட்டில் பூத்த பூ நம்ம கையால் கட்டி அந்த சாமி மேலே பார்க்குறப்ப அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும். இந்த பூ வந்து டிசம்பர் ஜனவரி மட்டும்தான் பூக்கும். நம்ம வீட்டில் வச்ச செடியில் அப்படி தான் பூக்குது. இது சீசன் பூ தான். எல்லா சீசன்லேயும் சாமந்தி இருந்தாலும் ஒரு சீசனில் தான் இந்த வெள்ளை கலர் பர்பிள் கலர்லாம் கிடைக்கும். இது வந்து மேக்ஸிமம் இந்த ஜனவரி டிசம்பர் நவம்பர்லேயே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் டிசம்பர்லேயும் ஜனவரிலேயும் தான் இந்த பூ நிறைய அதிகமாக வரும். நம்ம வீட்டில் ஒரு 3 வருஷமாக இந்த செடி இருக்குது. நாங்களும் நோட் பண்ணோம், கரெக்டாக நவம்பரில் மொட்டை எடுத்து டிசம்பர் ஜனவரி ஃபுல்லாக நல்லா பூக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு 10 பூ இருந்தால் கூட சாமிக்கு அழகாக ஒன்று ஒன்று வச்சு விளக்கேற்றலாம். என் வைகுண்ட ஏகாதசி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நானும் ஒரு வாரமாக பிரிக்காமல் வச்சுருந்தேன். நல்லா பூலாம் பெருசாக இருக்குது. சரி, வெள்ளிக்கிழமை சாமிக்கு மட்டும் நம்ம வீட்டில் இருக்க சாமிக்கு ஒரு 10 பூ போட்டுட்டு மிச்ச பேலன்ஸ்லாம் கோயில் கட்டி எடுத்துகிட்டு போகலான்ட்டு. பாருங்கள், மிச்ச பேலன்ஸே கிட்டத்தட்ட ஒரு முழத்துக்கிட்ட வருது. அடர்த்தியாக கட்டியே இவ்வளோ பூ எடுத்திருக்கு. இன்னமும் பாதி பூ மொட்டு இருக்குது. அநேகமாக பொங்கலுக்கு அதுவும் யூஸ் ஆகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொன்னல ஒரு முழத்துக்கிட்ட வரும்ன்ட்டு ஒரு முழம் வந்துருச்சு. அழகாக இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பூவை எடுத்துகிட்டு இன்றைக்கி நம்ம கோயில் கிளம்பலாம். கட்டி முடிச்சாச்சு. இதை நம்ம எடுத்துகிட்டு இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் ஊரில் சாமி எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்ட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் எடுத்து போடுறேன். அந்த வீடியோவில் ஃபுல்லாக இந்த பூ கட்டினதும் வரும், பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். கோயிலுக்கு போகிற வீடியோ இதோட சேர்த்து ஆட் பண்ணி போடுறேன், பாருங்கள்.
உள்ளூர்ல இருந்து என்ன ஒரு நல்லா இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதே ரொம்ப.
பால் வண்ண அன்னத்து
பால்வண்ண அன்னத்து
பாஞ்ச சன்னியமே கோல விளக்கே கொடியே விதானமே ஆதிநிலையாய் அருளேலோ ரெம்பாவாய்.
கோல விளக்கே கொடிய விதானமே ஆதிநிலையாய் அருளேலோ எம்மாவாய். எங்கள் ஊர் கோயிலில் எவ்வளோ பூச்செடி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சொர்க்கவாசல் இருந்த இடம் எல்லாமே பூவாக தான் இருந்தது
இது என்ன ரோஸ்மேரியா? ரோஸ்மேரி செடியா இது?
அதுதான் நினைக்கிறேன். இங்கே ஃபுல்லாகவும் பூ தான் இருந்தது. சொர்க்கவாசல் காலில் இருக்குது, தலை வலிக்குது கிட்ட இது கூட நடுக்குது. இந்த வருஷம்தான் எங்கள் ஊரில் வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசல் ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க. இன்ன வரைக்கும் ஷாமினா தான் போட்டிருப்பாங்க. இப்போ இதுக்குன்னே அழகாக கட்டி சாமியெல்லாம் அழகாக வரைஞ்சிருக்காங்க. பூ டெக்கரேஷன்லாம் செமையாக பண்ணியிருக்காங்க. கதவு வேலைப்பாடெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. சாமியே சூப்பராக ரெடி பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இத்தனை வருஷம் ஷாமினா மாதிரி போட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. இந்த வருஷம் சொர்க்கவாசலுக்காக அழகாக கட்டி ரூமை சூப்பராக டெக்கரேட் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கார். சொர்க்கவாசல் உள்ளேருந்து இந்த பக்கம் நம்ம வெளியே வந்தாச்சு. நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது அப்படியே அங்கே ஒரு ஓம் சக்தி கோயில் இருக்குது. அப்படியே உள்ள சிவன் கோயில், ஐயப்பன் கோயில், சமயபுரத்தம்மன் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், முருகர் கோவில் எல்லாம் அந்த சைடு இருக்குது. இன்றைக்கி நம்ம பெருமாள் கோயிலுக்கு வந்ததுனால பெருமாள் சாமியை சாமி கும்பிட்டுட்டு ஒரு வேலை இருக்குது, அதனால் அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எங்கள் ஊரில் இருக்க பெருமாள் கோவிலில் இன்றைக்கி நம்ம நல்லபடியாக வந்து சொர்க்க வாசலுக்கு திறந்துருக்காங்க. சாமியை பார்த்துட்டு ஜாலியாக சந்தோஷமாக சாமி கும்பிட்டாச்சு. நம்ம கையால் கட்டின பூ சுவாமிக்கு போட்டிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்களுடைய DeepuHarry. நன்றி.